ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வர்றது மலச்சிக்கல் வருவதற்கு மனோரீதியாக இருக்கக்கூடிய காரணங்கள், அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் பயிற்சிகளை பார்க்குறோம். அப்போ இரண்டு விதத்தில் நமக்கு பலன் கிடைக்கும். மலச்சிக்கலும் நீங்கும், மனோரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நமக்கு தீர்வு காண கிடைக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மன அழுத்தம், டென்ஷன். இந்த மன அழுத்தமும் டென்ஷனும் அதிகமாக உள்ளவங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் ஏற்படும். அப்போ இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம்? மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன, டென்ஷனை நீக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன, stress நீக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன. இதை நீங்கள் சீராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது நம்முடைய உடலிலும் மனதிலும் அந்த அழுத்தம், டென்ஷன், stress ரிலீஸ் ஆக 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 மலக்குடல், சிறுகுடல், பெருங்குடல் இயக்கம் சீராக இருக்கும். நாம் சாப்பிட்ட உணவு காலை மாலை இருவேளையும் கரெக்டாக சத்து தனியாக அசத்து தனியாக வெளியேறக்கூடிய நிலை கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனுமே அதை தான் நம்ம காலை கடன் அப்படின்றோம். கடன் அப்படின்னாலே கடன் இருக்கும் பொழுது நமக்கு நிம்மதி கிடையாது. அப்போ காலை கடன் மாலை கடன் அப்படின்னா இரு வேளையும் நாம் உண்ட உணவில் இருக்கக்கூடிய அசத்து மலமாக வெளியேறணும். அப்போ தான் நமக்கு முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். இல்லைன்னா இந்த கழிவுகள் இரத்தத்தோடு கலக்கக்கூடிய நிலையும் கட்டிகளாக மாறக்கூடிய நிலையும் பல வகையான வியாதிகளை உண்டு பண்ணுகின்றது. அப்போ நம்ம மலச்சிக்கலுக்கு ஏற்படுகின்ற மன அழுத்தம், டென்ஷன் நீக்கக்கூடிய என்னென்ன யோக பயிற்சிகள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு விதத்தில் பலன்கள். மன அழுத்தம் இல்லாமல் வாழலாம், டென்ஷன் இல்லாமல் வாழலாம், அதே மாதிரி மலச்சிக்கல் இல்லாமலும் வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் சுகாசனத்தில் தியான முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கலாம், நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், stress உடலை விட்டு வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு ஐந்து முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. ஒரு நிமிடம் அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. நமது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், stress, டிப்ரெஷன் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சின் முத்திரை பண்ண போகிறாங்க. மன அழுத்தத்தை நீக்கக்கூடியது. ஆள்காட்டி விரல், கட்டை விரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரை நோக்கி இருக்கட்டும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உடல் மனதில் இருக்கக்கூடிய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், stress உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே இந்த ரெண்டு கட்டை விரலையும் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த விரலுக்கு மேலே விரல் வச்சுருக்காங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கை மடியில் வச்சுருக்காங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நமது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், stress, டிப்ரெஷன், மன அழுத்தம் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். உடலுக்கும் மனதிற்கும் நல்ல ஒரு புத்துணர்வு கிடைப்பதாக எண்ணுங்கள் இந்த பைரவ முத்திரையின் மூலமாக. ஜீரண மண்டலம் நல்ல புத்துணர்வு பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். மலக்குடலுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டி ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ண மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரையணைக்கு வச்சுக்கோங்க. அந்த விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் இந்த முத்திரை செய்யும் பொழுதும் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன் உடலை விட்டு மனதை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பைரவ முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரலும் ஒன்றுக்கு மேலே ஒன்றாக வச்சுக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், stress உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாகவும் ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு பத்மாசனம் போட்டுக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், டிப்ரெஷன், stress உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், stress, டிப்ரெஷன் இந்த முதிரையின் மூலமாக உடலை மனதை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரலும் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக இருக்கட்டும். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், stress, டிப்ரெஷன் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடித்துக் கொள்ளுங்கள். தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரலையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், stress, டிப்ரெஷன் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பைரவ முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு கட்டவிரல் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், stress, டிப்ரெஷன் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி தலைவெளி தசைகளிலிருந்து கால் பகுதி வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஒரு நிமிடம் அப்படி தலையிலேருந்து கால் வரைக்கும் மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா அழுத்தங்களையும் எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். அப்படி மூளை உள்பகுதி மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த மூளைக்கு கீழே ரெண்டு நாளமில்லா சுரப்பிகள், பிட்யூட்டரி, பீனியல் கிளாண்ட், மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தொண்டை உள்பகுதி, ஹார்ட் இன்சைட், வயிற்று உள்பகுதி, வலதுகால் இடதுகால் உள்பகுதி மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள் ஒரு நிமிடம். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி அனைத்துமே மன அழுத்தம், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸை நீ நீக்கக்கூடியது. இது ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். யாருக்கு மன அழுத்தம் இல்லையோ அவர்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமலும் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். அப்போ நம்ம ரெண்டு வகையில் பலன்கள் கிடைக்கின்றன. உடம்புல கழிவுகள் காலை மாலை இருவேளையும் சரியாக வெளியே போயிடும். அதேபோல் மன அழுத்தம், டிப்ரெஷன், டென்ஷன் இல்லாமலும் நாம் வாழ முடியும். இந்த பயிற்சிகள் அனைத்தும் இரத்த அழுத்தத்தையும் நீக்குகின்றன. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.